அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மேலப்பாளையம் சந்தையில நல்ல ஒரிஜினல் கிர்ரு மாடு பாருங்க எப்படின்னு எவ்வளவு தோரணை மாடு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட எலும்பு பார்க்க முடியாது. ஆனா ஒரிஜினல் பியூர் கிர்ரு கிட்டத்தட்ட நாலு நாலு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் இருக்கு. நல்ல ஏ டு மில்க், நல்ல தரமான மாடு, நல்ல பால் அதிகமா இருக்கு. குணவாளத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு. முட்டுமோ உதைக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. பாலை பாருங்க எப்படி பாருங்க, கள்ளி சொட்டு மாதிரி தான் பால் இருக்கு. மாடு வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு கிட்ட சொல்றாங்க. ஒரு அறுபதுனா நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, நம்ம தெரிஞ்சனா தான் இருக்கு. நம்ம கரெக்டா பாத்தீங்கன்னா ஆலங்குளம் பக்கத்துல தான் அந்த மாடு இருக்கு. இன்னைக்கு சந்தையில இந்த மாடு வாங்க ஆளே இல்ல, ரிட்டன் தான் அந்த மாடு போகுது. சிமிழு பாத்தீங்கன்னா காது எல்லாம் பாருங்க, முகம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் தான். இது வந்து கிராஸே கிடையாது, ஒரிஜினல் மாடு தான். அவங்க கான்டாக்ட் நம்பர் வேணா நான் வந்து சொல்றேன், நீங்க வந்து நோட் பண்ணி இந்த மாடை வேணா வாங்கிக்கோங்க.
தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தேழு இருபத்தி மூணு.
ம் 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 இருபத்தி மூணு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஒத்த காலை காங்க, ஒத்த காலை ஒரிஜினல் பல்லு எப்படி என்ன யாது?
ஒத்த காலம் ஒரிஜினல். பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. ஜோடி எங்க?
ஜோடி வித்தாச்சு.
ஜோடி கொடுத்தாச்சு. இது ரைட்டா இது லெஃப்டா?
இது ரைட்டு.
இது ரைட்டு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தஞ்சாயிரம். இது வரைக்கும் கேள்விக்கு எவ்வளவு ஓடலாம்?
நாற்பது ரூபா கொடுக்கலாம். முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
மூவாயிரத்துக்கு தான் மாடு நிக்கு. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம சிறியந்தூர்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை பரவாயில்ல. இந்த மாடு மாடு கொஞ்சம் கம்மி.
பரவாயில்ல. இந்த ஜோ இந்த ஜோடி எப்படி சொல்லுதிய?
அந்த ஜோடி எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றீங்க. சரி, எவ்வளவு நான் ஃபைனலா விடலாம்?
எண்பது ரூபானா விடலாம்.
எண்பது ரூபா விடலாம். இது ரைட்டு, இது லெஃப்ட்?
இது ரைட்டு, அது லெஃப்ட்டு.
லெஃப்ட். ஓகே, அப்படி நிக்க மாதிரி தான்.
நிக்க மாதிரியே.
ஓகேண்ணே.
வணக்கம்.
சந்தையில சூப்பர் மாடு, நல்ல அருமையான மாடு, நல்ல பெரிய சைஸான மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்னண்ணே மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
மாடு மூணாயிரத்து மாடு தான்.
மாடு மூணாயிரத்து மாடு, சூப்பர் மாடு.
ஆமாம்,
சந்தையில பெஸ்டான மாடு இதான் முழுக்குண்ணே. கரை வச்சிருக்கான மாட்டுல அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
தரம் அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்கோம்.
உங்க கணிப்பு எவ்வளோண்ணா இருக்கும்?
நாலு நாள் எட்டு தான் போதும்.
நாலு நாள் எட்டு லிட்டர் பால் கன்ஃபார்மா இருக்கும். சரி, வேலை சொன்ன வேலை எவ்வளோண்ணே?
ஐம்பது
ஐம்பது. முடிச்ச வேலை எவ்வளோ?
நாற்பத்தி ரெண்டு நாற்பது கேட்டால் கூட ரெண்டு ரூபா.
பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சியோ? கூட ரெண்டு ரூபா. ஆனா மாடு நல்ல மாடு. எந்த ரூபாய்ண்ணே?
கூட அரியாபுரம் போது.
ரெண்டு ஒட்டாங்கலை ஒரிஜினல் ஒட்டாங்கலை கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனா விலை இல்லைன்னு ரிட்டர்ன் கொண்டு போறாங்க. கல்ற குச்சி வளர்ப்பு ஏத்தால உள்ள ஒட்டாங்கலை சூப்பர் காளை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வருஷம் ஒன்று ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலாம் இருக்காது. ஆனா நல்ல சூப்பர் நல்ல காளை, நல்லா வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு பிரயோஜனம். நல்ல அருமையான ஒட்டாங்கலை, வளர்ப்புக்கு ஏற்ற உள்ள ஒட்டாங்கலை. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க சார். நல்லா இருக்குங்க சார்.
எந்தல இருந்து வரீங்க?
சார் வெள்ளமடம், மேல வெள்ளமடம்.
வெள்ளை மடத்துல இருந்து வரீங்க. மேல வெள்ளை மடம்.
ஆமாம் சார்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் சார்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
சார் காலைங்கன்னு
கண்ணு காளை கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
சார் மூணாயிரத்தி
மூணாயிரத்து மாடு. கரை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
சார் நாலு மூணு சார் இருக்கும்
நாலு மூணு சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
சார். நீங்க பாத்துங்க சார்.
ஒரு ஆறு லிட்டர் பால் தப்பு வராது.
ஆ okay sir.
ஆஹ் எவ்வளவு விலை சொன்னாங்க? சொன்ன விலை எவ்வளவு?
சார் நான் முப்பது ரூபா சொன்னேன், அவங்க டுவெண்ட்டி செவன் கேட்காங்க சார்.
ஆஹ் அப்ப எவ்வளவுதான் கொடுப்பீங்க?
டுவெண்ட்டி நைனே கொடுப்பேன்.
தான் கொடுப்பீங்க.
ஆமாம் சார்.
உங்க மாடு தானே?
ஆமாம் சார், ஆமாம் தான்.
உங்க மாடு விற்கலாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம் சார், விற்க வந்திருக்கேன், விற்கல.
விற்கல விற்கல. சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி தான்
நீங்க சம்சாரி தான். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
சார். மாடு ஒரு இருபது ரூபாய் இருக்கும்.
இருபது மாடு. இதே மாதிரி மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் sir.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
Sir nine four four two six nine one nine zero five.
ah ம் ம் Zero five இதான் உங்க நம்பரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாடை வாங்கிக்கலாம் வந்து. ஆ சரி, ஓகே, நன்றி நன்றி. ஐயா நாடும் ஜெர்சி மிக்சிங்கான மாடு.
ஆ சொல்லுங்க. ஆமாம், உடங்கநோட்டு.
கண்ணு என்ன கண்ணுங்கயா? கண்ணு பெட்ட கண்ணு. அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
ம்,
நல்ல கிடாரி கண்ணா வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து. கறவை எவ்வளவு இருக்கும் என் மாட்டுல?
கறவை அஞ்சு லிட்டர் ரெண்டு போல இருக்கும்.
அஞ்சு லிட்டர் இருக்கும் கன்ஃபார்மா. சரி, எவ்வளவு விலை சொன்னாவ?
ரெண்டரை இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளவு முடிச்சிருக்க ஃபைனலா?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ, இருபத்தி ஏழு முடிச்ச விலை எவ்வளவு?
இருபத்தி ஏழு சொன்னாங்க. இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு முடிச்சிருக்கீங்க. பரவாயில்லையா விலை? பரவாயில்ல. எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம்?
இது ஆறு வருஷம் ஓடும்.
ஆறு வருஷம் ஓடும். வெயில் மழை எல்லாம் தாங்குனே.
ஆமாம், அதுதான் அது வாங்குது.
அதான் இதுக்கு வாங்குறீங்க. இது பரம்பரை எப்படி மாடு வாங்கணும்னு தெரிஞ்சியோ?
இப்படி மாடு தான்.
எப்படி மாடு தான் வாங்கினா அதே மாதிரி மாடு கிடைச்சிட்டு.
ஆமாம், சிந்து மாடு வேண்டாம் நமக்கு.
சிந்து மாடு தேவை.
அது வெயில் பிடிக்காது.
இதான் வெயிலுக்கு எல்லாம் தாங்கும். சிந்து மாடு இழப்பு இழக்கோனே.
ஒன்றும் வராது. ஆஹா.
சரி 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 சரிங்க. சரி, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ.
நல்லா இருக்கும்பா.
ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, கைப்பால் மாடு தானோ?
ஆமா. ஆ இல்லை, கண்ணுட்டி இருக்கு.
கண்ணு வெட்டி இருக்கா? கண்ணுட்டி என்ன கண்ணுட்டினே?
போட்ட கண்ணுட்டி.
கண்ணு பெட்டை கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்னே?
ரெண்டாவது மாடுண்ணா.
ரெண்டாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்கண்ணா மாட்டுல?
கறவை ஏழு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஏழுல வராத, ஒரு அஞ்சு தப்பு வராது.
ஆமா, மூணு மூணு இருக்கும்.
அஞ்சு ஆறு ஆறு வாரம் இருக்கும். சரி, சொன்ன வேலை எவ்வளோண்ணே?
சொன்ன விலை முப்பத்தி அஞ்சு.
முடிச்ச வேலை எவ்வளோ?
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு. பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
வெயில் மழைலாம் தாங்குமா அந்த மாடு? நம்ம ஏரியாவுல தன்காட்டு மாடு தானோ?
ஆமா,
சந்தை எப்படி இருக்கு? மாடுகள் வரத்து இல்ல எப்படி இருக்கு?
நிறைய வந்துருக்கு.
நிறைய வந்திருக்குண்ணே. சரி, நம்ம ஹச்ச மாடு வாங்கி வளர்க்காம பால் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் ஜெர்சி மாடு வாங்குறீங்க?
சரி, கச்சப்போட இது நம்ம காட்டுக்கு தாங்க.
நம்ம காடு தாங்கும், அதான் வாங்கிட்டு போறீங்க.
நம்ம காட்டுக்கு போத்தாங்குடி இருக்கும்.
எந்த ஊர் போறேன்? கூர்த்தான் கூட்டிட்டு போ. ஓகே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ஜெர்சி கிராஸான மாடு கொண்டு வந்துருக்கீங்க. நாட்டு மாடுல கிராஸ். இது காங்க கிராஸ் அப்படிதானே?
ஆமா, ஒரிஜினல் கிடையாது.
இது ஒரிஜினல் கிடையாது. சரி, எத்தனாயிரத்து மாடா இருக்கும் இந்த மாடு?
தலையத்து கிடாரி.
தலையீத்து கிடாரி தான். சரி, கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பட்ட கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. கறவை எவ்வளவு மாட்டுல?
ரெண்டு நேரம் சேர்ந்து ஒன்பது லிட்டர் பால் இருக்கு.
எட்டு லிட்டர் தப்பு வராது.
தப்பு வராது.
சொல்ல விலை எவ்வளோ?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. கேள்வி எவ்வளவு இருக்கு?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா ஃபைனலா விடலாம்.
நாற்பத்தஞ்சுனா விட்டுடலாம்.
நாற்பத்தஞ்சு. இந்த ஜெர்சி மாடை போய் சொல்லுங்க, இது எத்தனாயிரத்து மாடு?
ஜெர்சி மாடு மூணாயிரத்து கிடாரி.
மூணாயிரத்து கிடாரி. கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
கறவை ரெண்டு நேரம் சேர்ந்து பதிமூணு லிட்டர் பால்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. சொல்ல விலை எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
நாற்பது ரூபா விட்டுடலாம்.
நாற்பது ரூபா விட்டுறலாம். எந்த ஊர் வியாபாரி நம்ம?
நம்ம டவுனு.
டவுன் வியாபாரி. ஓகே.
வணக்கம்.
அருமையான ஒட்டாங்கலாண்ணே.
ஆமாண்ணே,
எத்தனை மாசம் காளையா இருக்கும்ண்ணே? கண்ணா இருக்கும்ண்ணே?
இது ஒரு வருஷம் கன்று இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணு. நல்ல அருமையான ஒரிஜினல் ஒட்டாங்கலை.
ஆமாம்,
ஒட்டாங்கலை. சரி, எவ்வளவு விலை சொல்லுதீங்க பிரைஸ்?
நான் இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கேண்ணே.
நீங்க வாங்கிறீங்க, வாங்கிட்டு போறீங்க, வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வாங்கிட்டு போகிறேன். ஆமாம், ஆ கொடுக்கத்தான்.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? ஜம்முட்டு கால் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்போ கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தேழு இருபத்தி மூணு.
ஆ ஆ ஆ இருபத்தி மூணு. ஓகேண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஜம்முன்னு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு வாங்கிருக்கீங்க, ஒரு மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, ரெண்டு ஆமா
சரி, தனியா அந்த ரெண்டு கண்ணு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, தனியா வாங்கியிருக்கேன்.
தனியா அந்த ரெண்டு கண்ணு வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் கண்ணா இருக்குங்க அது?
இது வந்து ஒரு வருஷம் கண்ணா இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணு. நல்ல ஜெர்சி பிரீடு. இது தாய் மாடு எவ்வளவு பால் கறந்துருக்கும்?
ஆமா, தாய் நாலு லிட்டர் கறந்துருக்கும்.
நாலு லிட்டரு, எட்டு லிட்டர் பால் கறந்துருக்கும்.
ஆ ஆமா ஆமா, ரெண்டு கண்ணு பதினாலு ரூபா வருது.
எவ்வளவு விலை சொன்னா வந்து ரெண்டு கருட்டியும்? பதினாலு ரூபா வருது.
ஆமா, ஒன்று ஒன்று ஏழு ரூபா சொல்ல பதினேழு சொன்னாங்க.
சொன்ன சொன்ன விலை எவ்வளோ? பதினேழு சொன்னாங்க, பதினாலு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
பரவாயில்லையா?
ஆ
நல்ல இப்போ நம்ம புல்லு வேற இருக்கு, மேய்க்க ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமா, காட்டெல்லாம் புல்லு இப்போ மழை திறந்துருக்கு.
புல்ல முளைச்சிருக்கா, அபாட்ல மேயும்.
ஆமா ஆமா, விட்டு இருக்க மேயும்.
சரி, ம் ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
கைப்பால் மாடா?
கைப்பான் மாடு.
கைப்பால் மாடு. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கு ஐயா?
இது ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க ஐயா?
தலை அஞ்சு லிட்டர் இருக்காங்க.
ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் சொல்லிருக்காங்க. ஆனா ஒரு ஆறு லிட்டர் பால் தான் வரும்.
எங்க பார்த்தா என்ன இல்லை, இளஞ்ச இல்லை, சென்னை இல்லை, சென்னை.
இளஞ்சனா இருக்குமா? இளஞ்சனா இருக்குமா? இளஞ்சனா சென இல்ல. எந்திரு போகுது?
இது வந்து கைத்தார் கைத்தார் பக்கம் ஐயனார் ஊத்து, ஐயனார் ஊத்து, கைத்தார் ஏரியா.
ஐயே ஐயாலூரா? ஐயனார் ஊருக்கு போகுது. கைத்தார் ஏரியாவுக்கு போகுது. சரி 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 சரி. எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம்?
இது வந்து நம்ம சின்ன பிள்ளை ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்,
பத்து வருஷம் நாள் வச்சுக்கலாம். அது பாட்டு கிடக்கு, பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, நன்றி.
வணக்கம் நீங்க.
இன்னும் கையில இன்னைக்கு ஒரு மாடு தான் வச்சிருக்கியோ?
ஆமா, ஒண்ணுதான்.
ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களோ?
பத்து அஞ்சுன்னு ஒண்ணுதான் நிக்கி.
ஒண்ணுதான் நிக்கு. நல்ல சுத்தமான கருப்பு, லைட்டா மட்டும் வெளில இருக்குண்ணே.
ஆமா ஆமா, அடி வைத்து இல்லை, தலையத்து கிடையாது,
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? தலையித்து நல்ல கிளிக்கும்பல இருக்கு. கண்ணு உண்டா கிடையாதா?
கண்ணு கிடையாது, கண்ணு போச்சு.
கைப்பால் மாடுதான்.
கைப்பால் தான்.
சரி, கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ரெண்டுல ஒன்பது லிட்டர் இருக்கு.
ஒன்பது லிட்டருக்கு. ஒரு எட்டு புத்த தப்பு வராது அப்படிதானே?
ஒன்பது என்கிட்ட இருக்கு, நம்ம கையில இருக்கு.
உங்கள்ட ஒன்பது இருக்கு, கையில இருக்கு.
அடுத்தவங்க கையில எவ்வளவு நமக்கு தெரியாது.
எட்டு காலம் தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தெட்டு.
ஆமா,
எது வரை கேள்வி இருக்கு? எவ்வளவுனா கொடுக்கலாம்?
இருபத்தி ரெண்டு ரூபா கேட்காங்க.
எவ்வளோ?
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்காங்க.
இருபத்தி ரெண்டு. எவ்வளவுனா கொடுக்கலாம்?
இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கியிருக்கு.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அசல் வந்தாலும் கூட கொடுத்துடலாம். சரி, எல்லாருமே ஜெர்சி மாடு ஹச்சப் மாடு வேணும் விரும்பி வாங்குவாங்க.
ஆ வணக்கம் சொல்லுங்கண்ணே.
ஆனா நீங்க நல்ல பியூரான நாட்டு மாடு, ஆனா ஒடசல் மாடு என்ன?
ஆமா ஆமா ஆமா, வள
ஒடசல் மாடு வாங்கிட்டு போறீங்க. என்ன இன மாடுன்னு இந்த மாடு?
இது நாட்டு மாடு தான்,
நாட்டு மாடுனா இப்படி வட மதுரை கட்டு மாடா நம்ம ஏரியா மாடானே?
நம்ம ஏரியா மாடு தான்.
நம்ம ஏரியா மாடு, திருவள்ளி மாடு தான் அது.
ஆ திருச்செந்தூர்ல இருந்தது தானே.
ஆ, திருச்செந்தூர்ல உள்ளவங்க மாடு தான்.
திருச்செந்தூர் பாட்டிகிட்டே தான் வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கு திருச்செந்தூர் தானா?
எங்களுக்கு உடன்குடி.
உடன்குடி.
ஆமா.
ஓ, அந்த பக்கம் பக்கம் தானே செட் ஆகும்.
ஆ பக்கமா.
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்னா இதெல்லாம்?
இதெல்லாம் இது ஒரு நாலு அஞ்சு இது இருக்கும்.
ஆ,
இது ஒரு ரெண்டு மூணு இது இருக்கும்.
மூணு இது சென்னையா இருக்குமா எப்படிண்ணே?
இது சென்னை ஒரு எட்டு மாசம் சென்னை.
சரிண்ணே, இது
இது சென்னை என்னன்னு கன்ஃபார்ம் இல்லை.
கன்ஃபார்ம் இல்ல.
ஆமா,
எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது இருபது ரூபா பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சு. இது
இது பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நம்ம இந்த மாடு வாங்கிட்டு போற நமக்கு என்னென்ன லாபம் இருக்கு, என்ன பிரயோஜனம் இருக்குண்ணே?
ஆ பதினேழு ரூபா. இது மா நாட்டு மாடு நல்லா பால் சத்து.
ஆ, பால் சத்து, வீட்டு பால்.
ஆமா ஆமா, நம்ம வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போ- ஆ, இது எத்தலைண்ணே பாருங்கண்ணே பாருங்க.
ஆ சரி. பால் எவ்வளவு இருக்கு ரெண்டு மாட்டுலயும்?
பால் இதுல ஒரு ஒன்றரை ரெண்டு அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளவுதான், ரொம்ப வர. ஆனா மெயின்டெனன்ஸ் நம்ம ரொம்ப கம்மி இல்லைண்ணே.
ஆ மெயின்டெனன்ஸ் கம்மி. நம்ம காட்டுக்கு தான் லைக்.
நம்ம இதுதான் லாய்க்கு ஒரி கிடையாது.
ஆமா, வீட்டில் யாருக்கும் பத்தி இருபது கிடக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ? நாட்டு மாடு தானா?
இல்லை, அது எல்லா மாடும் கிடக்கு.
எல்லா மாடு இருக்கு. ஆனா நீங்க நாட்டு மாடு வாங்க நினைச்சா வந்திய எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடனே?
ஆமா ஆமா, இது இன்னும் நான் ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் அண்ணே. சரி, ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி.
சரிண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நாட்டு மாடு தான்.
ஒரிஜினல் நாட்டு மாடு தானே? நாட்டு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்து
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு வருயா மாட்டுல?
தரவா ரெண்டு லிட்டர் இருக்கும்.
ரெண்டு லிட்டரு. ஒரு நாலு லிட்டர் தப்பு வராது.
முப்பது ரூபாய்.
விலை எவ்வளவு சொன்னாங்க ஐயா மாட்டுக்கு?
விலை முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தாறாயிரம் ரூபா.
இருபத்தி இருபத்தாறு.
ஆறு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கயா?
வீட்டில் ஒரு முப்பது மாடு கிடக்கு.
முப்பது மாடு. நாட்டு மாடு தான் ஃபுல்லா வச்சிருக்கீங்களோ?
ஆமாம்,
எதனால நாட்டு மாடு விரும்ப காரணம் என்னங்கய்யா?
நாட்டு மாடு பால் நல்லா சத்தா இருக்கும்.
ஆ சரி.
ஆள் நல்லா கெந்தா நடக்கலாம், நல்லா இருக்கும் காப்பி.
ஆ சரி சரி சரி. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. நாட்டு மாடு, சுத்தமான நாட்டு மாடு.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் போகுது?
கலியாவூர்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்லையா?
பரவாயில்ல, விலை பரவாயில்ல.
விலைகள் எப்படி இருக்கு? பரவாயில்ல. சரி, ஓகே, நன்றி நன்றிங்க. வணக்கண்ணே.
வணக்கம்.
ஒரிஜினல் நாட்டு மாடு என்னண்ணே?
நாட்டு மாடு.
எந்த ஏரியா மாடுண்ணே?
இது ராமநாதபுரம் மாடுண்ணே.
ராமநாதபுரம் மாடு. ஆனா ஒரிஜினல் நாட்டு மாடு. எத்தனை மாசம் செனை இருக்கு? என்ன ஆகுதுண்ணே?
சென மாடுண்ணே.
எத்தனை மாசம் செனை இருக்குண்ணே?
எட்டு மாசம் செனை. இது எட்டு மாசம் செனை.
ஆ, எட்டு மாசம் செனை. கன்ஃபார்ம் செனை தானே?
கன்ஃபார்ம் செனை. இன்னும் ரெண்டு மாசம் தான்.
கன்ஃபார்ம் செனை. எவ்வளவு விலை சொல்லிண்ணே?
என்ன பதினெட்டாயிரம் சொன்னோம்.
பதினெட்டாயிரம். எவ்வளவு கேள்வி இருக்குண்ணே?
என்ன பாஞ்சாயிரத்துக்குள்ளதான் கேக்குறாங்க.
பதினஞ்சாயிரம். எவ்வளவுண்ணா ஃபைனலா விடுவீங்கண்ணே?
ஒரு பதினாறாயிரம் விட்டுருவோமே.
பதினாறாயிரம் விட்டுலாம். மாடு குணமா நல்லா இருக்குமாண்ணே?
இந்த அது வாட்டில சாதுவா இருக்கும்.
சாதுவாதான் இருக்கும். முட்டெல்லாம் செய்யாதா?
எந்த ஒரு ஒண்ணுமே செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நாங்க சிவகாசி.
சிவகாசி. சிவகாசி இருந்தா அந்த மாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் சிவகாசி.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றி.
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கொம்பாடி தலை வரோம்ண்ணே.
சரிண்ணே. சூப்பர் ஒரு ஜெர்சி மாடு அப்படிதானே?
சரி ஆமாண்ணே.
மாடு ஒரு மூணாயிரத்து மாடா இருக்குமா?
நாலாவது ஈத்துண்ணே.
நாலாவது இத்து மாடு. நீங்க வாங்கிட்டு போறீங்களா அப்படிண்ணே?
இல்லைண்ணே, விற்க தான் கொண்டு வந்திருக்கு.
நீங்க விற்க தான் கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க சம்சாரியா?
கொண்டு வந்திருக்கு. நம்ம வியாபாரி தான், வியாபாரி வாங்கி கொண்டு வரோம்.
நீங்க வியாபாரி வாங்கி கொண்டாங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கொம்பாடி தலை வரோம்.
சரி, ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணே. மாடு எவ்வளவு கறவை இருக்கும் என்ன அதுண்ணே?
ஏழாயிரம் பதிமூணு இருக்கும்ண்ணே.
ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாம் இருக்கும்.
கண்டிங்கன்னா எத்தனை நாள் ஆகணும்? ஒரு மாசம் பிடிக்குமா?
என்னண்ணே மூணு மாசம் ஆகணும்.
மூணு மாசம். ஏழு மாசம் செனை தான்.
ஆமாம், ஏழு மாசம். ஆமாம், மூணு மாசம் கேரண்டியா சொன்னது.
ஆனா கேரண்டி ஏழு மாசம் செனை.
அதெல்லாம் செக்கப் பண்ணியாச்சு.
கேரண்டி ஏழு மாசம் செனை. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
நாற்பத்தி ஒன்று சொன்னோம்ண்ணே.
நாற்பத்தொன்னு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
நாற்பது ரூபா விட்டுற வேண்டியதான்.
நாற்பது ரூபா விட்டு வேண்டிதான். கேள்வி எது வரை இருக்கு?
கேள்வி கேட்காங்கண்ணே, சௌரியம் போல கேட்காங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆஹ் விட்டு வேண்டிதான்.
என்ன நம்மளும் கட்டுமானதுன்னா விட்டுற வேண்டியதான்.
நாற்பது ரூபா கொடுத்துட வேண்டிதான்.
ஆயிரம் இருந்துச்சுன்னா என்ன கொடுத்துட வேண்டியதான்.
நாற்பது ரூபா கேரண்டியா கொடுத்துட வேண்டிதான். சரி, ஓகே, நன்றி நன்றி.
நம்பரை சொல்ல வேணா.
நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு பதினொன்னு அறுபத்தாறு.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா. எந்தல இருந்து வரீங்க?
இடுந்தகரை இடுந்தகரை வீடு குடன்குளம் அல்மலையம் பக்கம் இடுந்தகரை.
இட்டிந்தக்கரை நாகர்கோயில இருந்து வரீங்க. கூடங்குளம். சரி, எவ்வளவு எவ்வளவு ரேட் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ராஜஸ்தான் முப்பத்தி எட்டு சொன்னாப்ல, இப்ப முப்பத்தி ஒண்ணுன்னு முடிஞ்சிருக்கு.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? முப்பத்தொன்னு முடிச்சு. கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
வேற அவங்க நாலரை நாள் ஒன்பது சொல்றாங்க. ஒரு நாலு நாள் எட்டு போட்டுக்கலாம்.
நாலு நாள் எட்டு லிட்டர் பால் தப்பு வராது.
தப்பு வராது.
தப்பு வராது. குணமா நல்லா இருக்கா?
போனா நல்ல குணம்.
குணம் நல்ல குணம். எத்தனை வருஷம் வச்சுலாம் அந்த மாடை?
இதை ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
கண்ணு நல்ல காலங்கண்ணே, நல்ல நல்ல ஜம்முன்னு வளர்த்துருக்க.
காலங்க. ஆ, தன்காட்டு மாடு, தன்காட்டு மாடு.
கண்காட்டு மாடு தானா? கண்காட்டு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
நம்மகிட்ட நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
ஐம்பது ஐம்பது.
ஐம்பது. என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்குங்கய்யா?
குச்சி புண்ணாக்கு கோதுமை தவிடு.
ஆ ஆ சரி, ஓகே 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 ஓகே.
குச்சி புண்ணாக்கு கோதுமை தவிடு.
குழந்தை கொடுத்தா நல்ல கறவை இருக்கு.
ரேஷன் வச்சு சாப்பாடும் வைக்கணும், சாப்பாடும் வைக்கணும்.
ஆ நல்ல
ரேஷன் வச்சு சாப்பாடும் வைக்க வச்சா தான் பால் இருக்கும், அல்லது பால் இருக்காது.
பால் இருக்கு. சரிங்க, நிக்காது நிக்காது. சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்க.
சரி.